எப்படி பறையர்னாவே ரொம்ப தாழ்ந்தவன. டேய், ஆதிப்பாட்டன் சிவனே பறையன் தான்டா.
அது தெரிஞ்சுக்கிட்டு பேசு. வள்ளுவ பறையனார் தான் அவன். அவனே பறையன் தானே, அவனோட தான் ஞானி இருக்கான் உலகத்துல.
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால் ஒரு காமெடி அப்படிங்கிறது தான். ஆரிய பார்ப்பேன் அப்படின்னா திராவிட பறையன். இந்த பாப்பார பயில சேர்ந்துக்கிட்டு எல்லா குடியும் போட்டு குழப்பிட்டு நிற்கிறாங்க. புரிஞ்சுச்சிங்களா? சீமா என்ன சொல்கிறான்? சிவன் வந்து பறையனான். அப்புறம் காமாட்சி நாயுடு என்ன சொல்கிறான்? அவனை வந்து சிவன் வந்து பறையங்கிறான். எந்த தெருவில் போய் தப்பாட்டம் ஆடிட்டு இருந்ததை நீ பார்த்த? ஐயோ கொடுமை. முதல்ல அதுக்கு தான் சான்றோன் பெருமக்களுடைய அந்த வாக்கியத்தை வந்து கேட்கணும் அப்படிங்கிறது. இவங்கெல்லாம் கீழான மக்கள்கள். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்ப்பன் புத்தி திருட்டு புத்தி பர புத்தி குறை புத்திம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பழமொழி? இவன் திருடி திருடி தனக்கு தகுந்த மாதிரி கதை எழுதி வச்சிருப்பான். இவன் எதையுமே முழுசாக கேட்க மாட்டான், எல்லாத்தையும் குறையாக கேட்டிருப்பான். அதனால தான் நிறைவான தன்மையுடைய சான்றோன் பெருமக்கள் நூல்களை வந்து எடுத்துங்க. இந்த பாப்பம் பறையனை தூக்கி குப்பையில் போட்டுரு. இதெல்லாம் வந்து இதுக்கு ஒத்து வராது. பார்ப்பம் பறையனாலெல்லாம் தமிழ் குடி வந்து வகுக்கப்படலை. பார்ப்பனையும் பறையனையும் நீக்கிடு. நீ உன அந்த குழப்பங்கள் வந்து இங்கே நடந்துட்டு இருந்து ஆரிய பார்ப்பன் திராவிட பறையன்ட்டு இவனை தூக்கி குப்பையில் போடு. குப்பையில் போட்டுட்டு அடுத்த விஷயங்களை சிந்தி மெய்யியல் சார்ந்து யோசிச்சுட்டு போயிட்டாரு. பண்ணான உன்னுயிர் தான் சிவமதாச்சு, பார்க்கடலில் பள்ளி கொண்டால் விந்துவாச்சு, சந்தேகமில்லையடா புலத்தியனே, சகலகலை ஞானமெல்லாம் இதற்கு ஒவ்வாது. அகத்தியர் வரிபாடு. அதேமாரி சொல்லிட்டு அந்த வரியில் வந்து ஒரு சொல்லியிருப்பார், பண்ணான உன்னுயிர் தான் சிவமதாச்சு அப்படின்னு. இதுமாதிரி இயற்கை தலைவன் தலைவி அடிப்படையாக வச்சுருக்கோம். புரிஞ்சுச்சா? சிவன் வந்து பறையனும் கிடையாது, பரச்சியும் கிடையாது, பார்வதி வந்து பரச்சியும் கிடையாது. புரிஞ்சுச்சா? இதெல்லாம் இந்த நாய்ங்க விட்டு இட்டு கட்டிய கதை. யாரு? பார்ப்பன் புத்தி திருட்டு புத்தி பர புத்தி குறை புத்தி. அதுதான் அவங்க பேச்சிலேயே தெரியுது. அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் பறையம்மா இவன் யாரு? சிவனைய பற பறையங்கிறான். ஏன்னா இவன் குடி கீழே எல்லாத்தையும் கொண்டு வரணுமா. தமிழ் குடியில் வன்னியர் படையாச்சு. என்னோட மயிறு கூட உனக்கு அடி புனியாதரா முட்டாப்பில். புரிஞ்சுச்சா? ஆ சிவன் வந்து பறையனா? இப்போ வன்னியான சோதிகள் வாழுமெங்கள் நாதனேன்ட்டு பாடுறாங்களே, எப்படி? சிவவாக்கியத்துலேருந்து நான் பாட்டு எடுத்து போட்டுமா? ம் பறையனை இழிவுபடுத்தி எழுதிய பாட்டை எடுத்து போட்டுமா? அதை நீ எல்லாம் கடந்துக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கியே. உன் கதையெல்லாம் அறியாமையில் உள்ள மக்கள்கிட்ட வேணா எடுபடும். மெய்ஞானம் இருந்து போகிறவங்கள்ட்ட பறையன் கதையும் சரி பார்ப்பன் கதையும் சரி எடுபடாது. புரிஞ்சுச்சா?